ஆம்புலன்ஸ் வண்டிகளை எளிதில் தேட போக்குவண்டி மொபைல் ஆப்பினை பயன்படுத்தலாம். வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு அருகாமையில் இருக்கும் அனைத்து விதமான வாடகை வண்டிகளையும் எளிதில் தேட போக்குவண்டி மொபைல் ஆப்பினை பயன்படுத்தலாம். பேசிக் ஆம்புலன்ஸ் வண்டிகள், அட்வான்ஸ்டு ஆம்புலன்ஸ் வண்டிகள், மார்ச்சுரி ஆம்புலன்ஸ் வண்டிகள், சொர்க்கரத வெஹிக்கிள்கள் போன்ற அனைத்து விதமான ஆம்புலன்ஸ் வண்டிகளையும் முற்றிலும் இலவசமாக போக்குவண்டி மொபைல் ஆப்பில் பதிவு செய்து கொள்ளலாம்.
ஆம்புலன்ஸ் வண்டியை போக்குவண்டி ஆப்பில் பதிவு பண்ணுறதுக்கு ஆப்பை கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து போக்குவண்டின்னு டைப் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கணும்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்டெப் இருக்குது. ஃபஸ்ட்டு யூசர் க்ரியேட் பண்ணணும், ஆப்புக்குன்னு சொல்லி யூசர் க்ரியேட் பண்ணணும். அதுக்கப்புறம் வண்டியை ரெஜிஸ்டர் பண்ணணும்.
ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதனோட ரைட் சைடில் மேலே மூணு கோடு மாதிரி மெனு இருக்கும். அதை கிளிக் பண்ணி க்ரியேட் நியூ யூசர் அக்கௌண்ட்டுங்கிற பேஜுக்கு ஃபஸ்ட்டு போய்க்கணும். அதில் வந்து நம்மளோட name, father name, date of birth, address, district, அப்புறம் அந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த தாலுக்கு, phone number, email I D, PIN அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கான பாஸ்வேர்டு. அதை ரெண்டு டைம் என்ட்ரி பண்ணிவிட்டு ஐ அக்ரிங்கிற பட்டனை டிக் பண்ணி க்ரியேட் அக்கௌண்ட்டுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி யூசர் க்ரியேட் பண்ணிக்கணும்.
யூசர் க்ரியேட் ஆனோடனே அதுவே வந்து டூ you want register வெஹிக்கிள்னு கேட்கும். அதை கிளிக் பண்ணால் வண்டி க்ரியேட் பண்ணுற பேஜுக்கு வந்து அதுவே போயிடும். அல்லது நம்ம மேலே இருக்கிற மெனுவை கிளிக் பண்ணி அதில் க்ரியேட் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற பேஜை கிளிக் பண்ணியும் நம்ம போகலாம். ஒருவேளை நான் ஆல்ரெடி சைன் அவுட் பண்ணியிருந்தேன்னா மறுபடியும் சைன்இன்னை கிளிக் பண்ணி யூசர் பாஸ்வேர்டு நேம் போட்டு க்ரியேட் ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்கு போகலாம்.
இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக சைன்இன் பண்ணி எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறங்கிறத பார்க்கலாம். நம்ம ரைட் சைடில் மேலே இருக்கிற மூணு கோடு மாதிரி இருக்கிற மெனுவை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கணும். அதில் சைன்இன் போய்க்கணும்.
ஃபஸ்ட் லைனில் வந்து நம்மளோட மொபைல் நம்பர், யூசர் க்ரியேட் பண்ணும்போது கொடுத்த மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கணும்.
அதுக்கப்புறம் நம்மளோட பாஸ்வேர்டு வந்து டைப் பண்ணிவிட்டு பின் அப்படிங்கிறது நம்ம பாஸ்வேர்டு பாஸ்வேர்டு டைப் பண்ணி சைன்இன் பட்டனை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த ரைட் சைடில் மேலே இருக்கிற மூணு கோடு மாதிரி இருக்கிற மெனுவை கிளிக் பண்ணோம்னா இப்போ வந்து அதில் பார்த்திங்கன்னா க்ரியேட் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் மூணாவதாக இருக்கும். அந்த க்ரியேட் நியூ ரெஜிஸ்ட்ரேஷனை கிளிக் பண்ணணும். இந்த பேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வண்டியை பதிவு பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இதில் கொடுக்கணும். First customer name, mobile number டிஃபால்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மெயின் கேட்டகரி பார்த்திங்கன்னா commercial vehicle, passenger vehicle, ambulance, vehicle puncture service, tyre shop, spare parts shop, machinery and others. So இதில் நம்ம கேட்டகரி பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஆம்புலன்ஸு ஆம்புலன்ஸை செலக்ட் பண்ணிக்கணும். சப் கேட்டகரி வந்து பேசிக்கு ஆம்புலன்ஸ் வண்டியா, இல்லை ஐசியூ ஆம்புலன்ஸ் வண்டியா, மார்ச்சுரி ஆம்புலன்ஸாக, சொர்க்கரத வெஹிக்கிளா, இதில் வந்து நம்மளுக்கு எது வருமோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு இப்போ பேசிக் ஆம்புலன்ஸ்னால் பிஎல்எஸ் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வெஹிக்கிள் நேமில் வந்து அந்த வெஹிக்கிளோட மாடல் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். வெஹிக்கிளோட மாடல் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். மாருதி சுசுக்கி, மகேந்திரா பொலிரோ, டொயோட்டா, இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன மாடலோ செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் நேம் டிரான்ஸ்போர்ட் நேம் நம்ம ஆம்புலன்ஸு போர்டில் நேம் வச்சுருப்போம் இல்லைங்களா? உதாரணத்துக்கு எஸ்எஸ் ஆம்புலன்ஸ்.
அப்படின்னு நம்ம போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து நம்ம கொடுத்துக்கணும். T N thirty three A S double two four five இந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வண்டியோட ஆர்சி ஓனர் நேம் வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நம்ம ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிற இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம பேசிக் ஃபெசிலிட்டிஸ் என்னவோ, வண்டியில் இருக்கக்கூடிய பேசிக் ஃபெசிலிட்டிஸ் என்னவோ அதை அப்படியே டைப் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா வெஹிக்கிள் ஆக்டிவ் கரண்ட் லொக்கேஷன் அப்படிங்கிறது நம்ம வண்டி ரெகுலராக நிறுத்தக்கூடிய ஏரியாவோட பேர். அந்த கரண்ட் லொக்கேஷன் வந்து நம்ம வண்டி நிறுத்தக்கூடிய ஏரியாவோட பேர். உதாரணத்துக்கு நம்ம காந்திபுரம் அப்படின்னா காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கணும். வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் எக்ஸ்பைரி டேட் வந்து கொடுத்துக்கணும். ஸ்டாண்டு நேம் இருந்ததுன்னா வெஹிக்கிள் ஸ்டாண்டு நேமில் நம்ம ரெகுலராக நிறுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா அது நம்ம கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃபோட்டோ அப்படிங்கிற இடத்துல சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணி நம்மளோட வெஹிக்கிளோட ஃபோட்டோ வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வண்டி செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்துல வண்டியோட மொபைல் நம்பர், காண்டாக்ட் நம்பர் வந்து நம்ம கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். சிட்டிங்கிறது தாலுக்கு, தாலுக்கு வந்து நம்ம கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த தாலுக்கில் இருக்கிற ஏரியா பே ஏரியா வந்து செலக்ட் பண்ணிக்கணும். Referred by mobile number name இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா பிளாங்காக விட்டுடலாம். அதுக்கப்புறம் பேக்கேஜை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். பேக்கேஜ் செலக்ட் பண்ணால் அது எப்போ எக்ஸ்பைரி ஆகுது, பேக்கேஜோட அமௌண்ட்டு வரும். அதுக்கப்புறம் கூப்பன் கோடு அப்படிங்கிறது டிஸ்கவுண்ட் கூப்பன் கோடு இருந்தால் இந்த இடத்துல நம்ம என்ட்ரி பண்ணிவிட்டு செக் கூப்பன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் பேக்கேஜ் அமௌண்ட்லேருந்து அது லெஸ் ஆகி காமிக்கும். இப்போ அமௌண்ட்டு பேக்கேஜ் அமௌண்ட் ஜீரோங்கிறனால ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு கீழே பட்டன் காமிக்குது. இதுவே அமௌண்ட் இருந்ததுன்னா பே ரெஜிஸ்ட்ரேஷன் காமிக்கும். கிளிக் பண்ணால் பேங்க் பேமெண்ட் பேஜுக்கு வந்து போகும். இப்போ கெட் ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா வண்டி வந்து ரெஜிஸ்டர்ட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். இப்போ ரெஜிஸ்டர் ஆயிருச்சு. இப்போ பாருங்கள், ரெஜிஸ்டர்டு வெஹிக்கிள் சர்வீசஸ் லிஸ்ட் அப்படிங்கிற பேஜுக்கு வந்து போயிருச்சு. அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைடு மெனுவில் நாலாவதாக இருக்கு இல்லைங்களா, ரெஜிஸ்டர்டு வெஹிக்கிள் சர்வீசஸ் லிஸ்ட்டுன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த பேஜ் தான். இதை கிளிக் பண்ணாலும் அதே தான் இருக்கும். இதில் வந்து நம்ம வண்டியோட பேர், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, எப்போ ரெஜிஸ்டர் பண்ணோம், எப்போ எக்ஸ்பைரி ஆகுது, அந்த டீட்டெயில்ஸோட இருக்கும். இதில் எடிட்டில் போனோம்னா நம்மளோட பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே எடிட் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணிக்கலாம். Mobile number, stand name, location இதெல்லாமே, இன்சூரன்ஸ் டேட் இதெல்லாமே சேஞ்ச் பண்ணி அப்டேட் பட்டன் கொடுத்துக்கலாம். சேஞ்ச் சிட்டினா நம்ம வேறு சிட்டிக்கு போகிறோம்னா இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரண்டில் இருக்கிற ஹோம் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஃப்ரண்டில் இருக்கிற ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறத பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து பேசிக் ஆம்புலன்ஸில் இப்போ உள்ளே போனோம் அப்படின்னா நம்மளோட வண்டி வந்து இங்கே ஆட்டோமேட்டிக்காக கஸ்டமர் சர்ச் பண்ணுற இடத்துல டிஸ்பிளேயில் வந்துடும். கஸ்டமர் கால் பட்டனை ப்ரெஸ் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிரைவரோட மொபைல் நம்பர் வந்து கஸ்டமருக்கு வந்து வந்துடும்.
போக்குவண்டி ஆப்பில் ஆம்புலன்ஸ் வண்டி, பஞ்சர் ஷாப், மெக்கானிக் ஷாப், வாடகை இயந்திரங்கள், ஆக்டிங் டிரைவர்களை வந்து ஃப்ரீயாகவே ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த சர்வீஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.